ஹலோ வீவாஸ், ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அசுர அமாவாசைக்கு பிறகு ஜோதிட ரீதியாக பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களாக இனி அமைய போகிறது. அமாவாசை நாள் என்றாலேயே கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள், எதிர்மறை தாக்கங்களுடைய ஆதிக்கமானது அதிகமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனாலேயோ என்னவோ நேர்மறை ஆற்றலை பெறுவதற்காக தான் இது போன்ற அமாவாசை நாட்கள்ல நிறைய இறை வழிபாடுகளையும் சில பரிகாரங்களையும் நம்முடைய வீடுகளில் நாம செய்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசையினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பித்து நேர்மறை ஆற்றலை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில நீங்களுமே அமாவாசை நாளன்று மறக்காம பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை நீங்க மறக்காம நாளைய தினத்துல பாத்தீங்கன்னா வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக பாத்தீங்கன்னா நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர்வதோடு காரிய தடை நீங்கி காரிய வெற்றியானது உண்டாகி பித்ரு தோஷம் நீங்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. எனவே இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வதோடு மேலும் அமாவாசைக்கு பிறகு எந்த ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை சந்திக்க போறாங்க, அந்த ஐந்து ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிப்ரவரி மாதமானது பிறப்பதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பாக தான் பார்த்தீங்கன்னா, அதாவது சரியாக சொல்லணும்னா இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா தை அமாவாசையானது வந்திருக்குங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு இந்த பிப்ரவரி மாதத்துல தான் ஜோதிட கணக்கீட்டுகளின்படி கிரக பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதமானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஏனென்றால் அமாவாசைக்கு பிறகு இந்த பிப்ரவரி மாதத்துல சூரியன் மற்றும் செவ்வாய் உட்பட நான்கு கிரகங்களானது தங்களுடைய இயக்கத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. கிரகங்களின் அதிபதியான புதன் இந்த மாதத்துல இரண்டு முறை தனது ராசியை மாற்றி சுப யோகத்தை உருவாக்கி தரப்போகிறார். முதலாவதாக பிப்ரவரி நான்காம் தேதி குரு நேரடியாக ரிஷப ராசிக்குள்ள நுழைவார். இது பல ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் நல்ல வாய்ப்புகளையும் கொண்டு சேர்க்க கொடுங்க. இதற்கு பிறகு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி புதன் சனியின் ராசியான கும்ப ராசிக்குள்ள நுழைய போகிறார். மறுநாள் அதாவது பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி சூரியனும் கும்ப ராசிக்குள்ள நுழைய போகிறார். இதன் காரணமாக கும்ப ராசியில சூரியன், புதன் மற்றும் சனியுடைய திரிகிரகி யோகமானது உருவாக போகிறது. இதற்கு பிறகு செவ்வாய் நேரடியாக பாத்தீங்கன்னா ராசியாக ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்ய போகிறார். எனவேதான் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா புதன் மீன ராசியில பிரவேசித்து சிறந்த வருவாய் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் பாத்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. எனவே அமாவாசைக்கு பிறகு ஒரே மாதத்துல நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. மேலும் மாத இறுதியில புதன் மீன ராசியில பிரவேசித்து சிறந்த வருவாய் வாய்ப்புகளை தரப்போகிறார். பிப்ரவரி மாதத்துல கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் மூலமாக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிக அளவுல நன்மைகளானது கிடைக்க போகிறது. மேசராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி மற்றும் கும்பராசி இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்குமே பாத்தீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு இந்த பிப்ரவரி மாதத்துல தொடர்ந்து ஏற்படக்கூடிய நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சியின் விளைவாக முழுமையான அதிர்ஷ்டத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள போகிறார்கள். எனவே இந்த ஐந்து ராசியில உங்களுடைய ராசியும் இருந்துச்சுன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. எனவே அமாவாசைக்கு பிறகுல இருந்தே உங்களுக்கு நல்ல காலமானது ஆரம்பித்து விட்டது அப்படின்னே சொல்லலாங்க. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அமாவாசைக்கு பிறகு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே தொழில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளானது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் இனி வரப்போகின்ற நாட்கள் மாணவர்கள் உயர்கல்வியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளுமே பாத்தீங்கன்னா சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு தங்களுடைய பணியிடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இது தவிர வியாபாரத்துல ஈடுபடுபவர்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்கக்கூடிய வகையிலையும், இது தவிர மத நடவடிக்கைகள்ல ஆர்வமும் அதிகரிக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் இனி செயல்படுவார்கள். வெளிநாட்டு பயணங்களுக்கு சாதகமான காலமானதாகவே இனி மாறப்போகிறது. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்க போகிறது. மேலும் இந்த ஐந்து ராசிக்காரர்களுமே மறக்காம பாத்தீங்கன்னா, அதாவது மேசராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்மராசி மற்றும் கும்பராசி இந்த ஐந்து ராசிக்காரர்களுமே மறக்காம அமாவாசை அன்று, அதுலயும் தை அமாவாசை அன்று காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை உங்களுடைய கைகளால வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த பாவங்கள் நீங்கி பித்ரு தோஷமும் நீங்கி காரிய வெற்றியும் காரிய அனுகூலமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டாகுங்க. இந்த ஐந்து ராசின்னு கிடையாதுங்க, எல்லோருமே உங்களுடைய வீடுகள்ல உங்களுடைய முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வைத்து அவங்கள மனதார நினைத்து கொண்டு காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில விடிவு காலமானது இனி பிறக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதுல துளி அளவுக்கும் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு பிப்ரவரி மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சியானது ஒரு வர பிரசாதமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஏனென்றால் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு குரு கிரகத்தின் ஆசிகளானது முழுமையாக கிடைக்குங்க. இதனால நல்ல லாபமானது கிடைக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது ரொம்பவே பாத்தீங்கன்னா அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. கிரகங்களுடைய நல்ல செல்வாக்கின் காரணமாக நீதிமன்ற வழக்குகள்ல வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே உங்களுக்கு சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பது அமாவாசைக்கு பிறகு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே நல்ல காலமாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, சரியாக பயன்படுத்திக்கோங்க. தொழில் ரீதியாக அதிகப்படியான முன்னேற்றத்தை பார்க்கலாம். கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஆரோக்கியம் மற்றும் நிதி ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க.
இருப்பினுமே இனி வரப்போகின்ற நாட்கள் தெரியாத எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும்போது அதுல கொஞ்சம் பார்த்து நீங்க நடந்துக்கணுங்க. அதே போல பாத்தீங்கன்னா விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகமுமே இப்போது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தொழில் நிமித்தமாக பயணம் செய்துட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு நிதி ரீதியான ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையிலையும் தொழில் ரீதியாக அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு எடுத்துட்டு போகவும் பல வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. அந்த வாய்ப்பையும் மிக சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எழுத்து, அச்சு போன்ற வேலைகள்ல இருந்து நல்ல வருமானமானது கடகராசி நேயர்களுக்கு கிடைக்க போகிறது. எனவே இந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு நேர காலமானது அமோகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் தடைப்பட்ட வேலைகள் வேகம் பெற ஆரம்பிக்குங்க. மூதாதையர் சொத்துக்களால உங்களுக்கு நன்மைகளானது கிடைக்க போகிறது. திருமண வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு இனி வரப்போகின்ற நாட்கள் குழந்தைகள் மற்றும் காதல் உறவுகள் தொடர்பான நல்ல செய்திகளானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பணியிட பணியிடத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் மூதாதையர் சொத்து தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய குடும்பத்தினருடன் மத மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகள்ல நீங்க பங்கேற்க வாய்ப்புகளுமே இருக்குங்க. திருமண வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்க போகிறது. கடந்த காலத்துல ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகிறது. வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு குறித்த நல்ல செய்திகளானது கிடைக்கக்கூடும். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வுகள்ல வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சிறப்பான காலகட்டமாகவும் சிம்மராசி நேயர்களுக்கு இனி அமைஞ்சிருக்கு. கும்பராசி நேயர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு அற்புதமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. கிரகங்களுடைய பெயர்ச்சியானது வாழ்க்கையில நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. இந்த மாதமானது உங்களுக்கு மூத்த சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படுவதையும் உங்களுடைய இயல்புல உறுதியாக இருப்பதையும் தவிர்க்க வேண்டுங்க. மேலும் பாத்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்குவதற்கு இது நல்ல நேர காலமாகவே அமைஞ்சிருக்குங்க. கல்வி மற்றும் போட்டிகள்ல வெற்றியை பெற்று அதன் மூலமாக பாத்தீங்கன்னா சாதகமான பலன்களை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். குடும்பத்துடன் புனித யாத்திரை சென்று வரக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை மாற்றங்களுமே ஏற்பட ஆரம்பிக்குங்க. கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இதன் விளைவாக நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே ஏதாவது ஒரு வகையில காரிய தடையானது இருந்து கொண்டே இருந்தது இல்லையா? இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு நிலையானது மாறப்போகிறது. ஆமாங்க, அமாவாசைக்கு பிறகு இந்த பிப்ரவரி மாத தொடக்கத்திலேயே ஏற்படக்கூடிய நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சியின் விளைவாக ஓரளவுக்கு எல்லா வகையிலையுமே உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வகையிலையும் உங்களுடைய வாழ்க்கையில ஓரளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் இத்தனை நாட்களாக நீங்கப்பட்ட கஷ்டத்திற்கு இனி பலன் கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில பாத்தீங்கன்னா சிம்மராசி நே சாரிங்க கும்பராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்குமே நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. எனவே ஒன்றாக வரக்கூடிய நாலு கிரக பெயர்ச்சி ராஜயோகத்தால பாத்தீங்கன்னா ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைச்சிருக்குங்க. அந்த ஐந்து ராசியில உங்களுடைய ராசியும் இருந்தா கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.